அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்களுக்கு ஏற்படும் மலட்டுத்தன்மை, அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். கருவுறாமை என்பது ஒரு ஜோடி பாதுகாப்பு இன்றி ஒரு வருடத்திற்கு பிறகு கருத்தரிக்க இயலாமை என வரையறுக்கப்படுகிறது. ஆண் மலட்டுத்தன்மை என்பது ஒரு ஆண் ஒரு பெண் துணையுடன் கருத்தரிக்கும் வாய்ப்பை குறைக்கும் உடல் ரீதியான பிரச்சனையால் அவதிப்படுவதை குறிக்கிறது. எவ்வாறாயினும் பரம்பரை கோளாறுகள், விரையை சுற்றியுள்ள விரிந்த நரம்புகள், ஹார்மோன் ஏற்றத்தாழ்வுகள் அல்லது விந்தணுக்களிலிருந்து விந்தணுக்கள் செல்வதை தடுக்கும் நிலை போன்ற அடிப்படை பிரச்சனைகளும் கருவுறாமைக்கு பங்களிக்கும் சில சந்தர்ப்பங்களில் உள்ளன. ஆண் கருவுறாமை அறிகுறிகள் வெளிப்படையாக தெரியாமல் இருக்கலாம். ஆனால் கவனிக்க வேண்டிய சில எச்சரிக்கை அறிகுறிகள் உள்ளன. ஹார்மோன் சமநிலைமை இன்மை, அதாவது டெஸ்டோஸ்டிரோன் மற்றும் பிற ஹார்மோன்களின் அளவுகளில் ஏற்படும் சமநிலையின்மை விந்தணு உற்பத்தியை பாதிக்கலாம். சில மருந்துகளுமே விந்தணு உற்பத்தியை குறைக்கலாம். புகைப்பிடித்தல், மது மற்றும் போதைப்பொருள் இவை அனைத்துமே விந்தணு உற்பத்தியையும் தரத்தையுமே பாதிக்கலாம். பாலியல் ரீதியாக பரவும் தொற்று நோய்கள், பிற தொற்றுக்களுமே விந்தணு உற்பத்தியையும் விந்தணுக்களின் இயக்கத்திற்குமே தீங்கு விளைவிக்கும். சில மரபணு குறைபாடுகள் விந்தணு உற்பத்தியை பாதிக்கலாம். வயிறு அல்லது இடுப்பு பகுதியில் செய்யப்படும் அறுவை சிகிச்சைகள் விந்து வழி பாதையில் அடைப்பை ஏற்படுத்தலாம். விந்து வழி பாதையில் உள்ள சில பிறவி குறைபாடுகளுமே விந்தணுக்கள் வெளியேறுவதை தடுக்கலாம். ஆண்கள் வயதாகும் போது விந்தணு எண்ணிக்கை மற்றும் தரம் குறையலாம். வெப்பம், கதிர்வீச்சு மற்றும் சில வேதிப்பொருட்களுக்கு வெளிப்படுவது விந்தணு உற்பத்தி மற்றும் விந்தணு தரத்தை பாதிக்கலாம். நீரிழிவு, சிறுநீரக நோய் மற்றும் உயர் ரத்த அழுத்தம் போன்ற சில உடல்நல பிரச்சனைகளுமே ஆண் மலட்டுத்தன்மைக்கு வழிவகுக்கும். உங்களுக்கு மலட்டுத்தன்மை இருப்பது கண்டறியப்பட்டாலோ அல்லது அதை பற்றிய கேள்விகள் இருந்தாலோ தனியாக உணர வேண்டாம். மருத்துவ தொழில்நுட்பம் தொடர்ந்து வளர்ந்து வருவதால் உதவி இனப்பெருக்க தொழில்நுட்பங்கள் மூலம் பெற்றோரின் மகிழ்ச்சியை நீங்கள் அனுபவிக்க வாய்ப்புகள் உள்ளன. எனவே உங்களுக்கு ஏதேனும் கவலைகள் இருந்தால் ஒரு நிபுணரை அணுக பயப்பட வேண்டாம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.